அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ஆகஸ்ட் 7 புதன்கிழமை 2024. இன்றைக்கான dinamalar kurukezhuthu புதிர் போட்டியை எழுதலாம். இடமிருந்து வலம். 1 நீர். நீர் அப்படின்னா 1 4 எழுத்து இருக்கு. தண்ணீர். தண்ணீர். 1 மேலிருந்து கீழ். இசைக்கருவி ஒன்று. இசைக்கருவி ஒன்றுனா தாள் ஆரம்பிக்குது. தம்பூரா. தம்பூரா. 5 இடமிருந்து வலம். புதையலை காத்ததாம் இது. புதையலை எது காத்தது? பூதம். 4 கீழிருந்து மேல். 4 கீழிருந்து மேல். இது கூடி தேர் இழுத்தது. இது கூடி தேர் இழுத்தது. இருக்கு ஊ தான் போடணும். ஊர் கூடி தேர் இழுத்தது. இடமிருந்து வலம். 4 இதில் ஆடி மகிழலாம். எதில் ஆடி மகிழலாம்? ஊருக்கு ஊஞ்சல். ஊஞ்சல் ஆடி மகிழலாம். 3 வலம் இருந்து இடம். அவன் ஆண்பால் எனில் டேஷ் பெண்பால். அவன் ஆண்பால் எனில் டேஷ் பெண்பால் அப்படின்னா அவள். 3 மேலிருந்து கீழ். பயப்படு. பயப்படுனா மூணே மூணு எழுத்து தான் இருக்கு. 5. 6 இடமிருந்து வலம். ஒரு வகை வெல்லம் டேஷ் வெல்லம். ஒரு வகை வெல்லம் சூழ முடியுது. அச்சு வெல்லம். 6 மேலிருந்து கீழ். வட மாநிலங்களில் ஜடாமுடி விபூதி பூச்சுடன் திரிபவர்கள் அகோரி. அகோரி. 8 இடமிருந்து வலம். லைசன்ஸ் தமிழில். லைசன்ஸ் தமிழில்னா உரிமம். 8 மேலிருந்து கீழ். உரலின் ஜோடி. உரலின் ஜோடி உலக்கை. உலக்கை. 13 இடமிருந்து வலம். செய்த வேலைக்கு டேஷில் பலன்தான். கைமேல் பலதான். செய்த வேலைக்கு கைமேல் பலன்தான். கையிருக்கு மே தான் போடணும். 19 கீழிருந்து மேல். 19 கீழிருந்து மேல். சென்னையில் உள்ள மீன்பிடி துறைமுகம். சென்னையில் உள்ள மீன்பிடி துறைமுகம் காசிமேடு.
10 வலமிருந்து இடம். மொபைல் ஃபோன் டவரால் அழிவை நோக்கும் பறவை இனம் இது சிட்டுக்குருவி. சி இ டு இ கு ரு வி சிட்டுக்குருவி. 17 இடமிருந்து வலம். பொடிக்காசு டேஷ் ரை. பொடிக்காசு டேஷ் ரைனா பொடிக்காசு சீல ஆரம்பிக்குது, சில்லறை. 21 வலமிருந்து இடம். அதிகாரி செய்வது அதிகாரம். அதிகாரி என்ன செய்வாங்க? அதிகாரம் தான் செய்வாங்க. 21 கீழிருந்து மேல். 21 கீழிருந்து மேல். அக்கறை காட்டாமல் புறந்தள்வது ஆ லா இருக்கு, சி இம் இருக்கு, அலட்சியம். 16 மேலிருந்து கீழ். மூச்சு பிடித்தல். மூச்சு பிடித்தல் இம் இருக்கு, தம். 12 கீழிருந்து மேல். மலைக்கோட்டை ஊர் சுருக்கமாக. 12 கீழிருந்து மேல். மலைக்கோட்டை ஊர் சுருக்கமாகனா திருச்சியில தான் இருக்கு. திருச்சிராப்பள்ளி, திருச்சி. 7 வலம் இருந்த இடம். 7 வலம் இருந்த இடம். கட்டட வேலைகளில் உடன் சின்ன வேலை செய்பவர் சித்தாள். சித்தாள். 9 கீழிருந்து மேல். 9 கீழிருந்து மேல். பணம் டேஷ் வரை பாயும். பணம் பாதாளம் வரை பாயும். பாதாளம் வரை பாயும். 18 இடமிருந்து வலம். எழுத்தாணியால் ஓலை டேஷில் எழுதுவர். எழுத்தாணியால் ஓலை சுவடியில் எழுதுவர். சுவடி, சுவடி. 18 கீழிருந்து மேல். சொந்த புத்தி வேறு சொல். சொந்த புத்தி வேறு சொல்னா சுயபுத்தி. சுய புத்தி தான் வரும்னு நினைக்கிறேன். சுய புத்தி. 11. 11 வலமிருந்த இடம். கடலில் கரைந்திருப்பது பூல முடியுது, அப்போ உப்பு. 11 மேலிருந்து கீழ். 11 மேலிருந்து கீழ். காசு இதிலும் சேமிப்பதுண்டு. காசு இதிலும் சேமிப்பதுண்டு. உண்டி. 15 வலமிருந்து இடம். 15 வலம் இருந்த இடம். மாம்பழத்தில் டேஷ் டூ இருக்கும். மாம்பழத்தில் டேஷ் டூ இருக்குன்னா என்ன இருக்கும்? வண்டு தான் இருக்கும். 2 மேலிருந்து கீழ். முட்டாள் மூடன். முட்டாள் மூடன்னா சாலை வருது, அப்ப அசடு.
இன்றைக்கான kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம், நீர் முடிச்சாச்சு, இதில் ஆடி மகிழலாம், புதையலை காத்ததாம் ஒரு வகை, லைசன்ஸ் முடிச்சிட்டோம், செய்த வேலைக்கு, பொடிக்காசு, எழுத்தாணி, வலமிருந்து இடம் அவல், கட்டட வேலைகள் சித்தால், மொபைல் ஃபோன் டவர் சிட்டுக்குருவி, கடலில் கரைந்திருப்பது உப்பு, மாம்பழத்தில் வண்டு, அதிகாரி செய்வது அதிகாரம், மேலிருந்து கீழ் இசைக்கருவி தம்பூரா, முட்டாள் அசடு, பயப்படு அஞ்சு, அகோரி, உரலின் உலக்கை, காசு எதிலும் சேமிப்பதுண்டு உண்டி, மூச்சு பிடித்தால் தம்மு, கீழிருந்து இது கூடி ஊரு, பணம் பாதாளம், மலைக்கோட்டை திருச்சி, சொந்த புத்தி சுய புத்தி, சென்னையில் காசிமேடு, தைரியம். தைரியம் என்ன எழுதணும்? ஓகே, தைரியத்துக்கு என்ன வந்திருக்குன்னா தில்லுன்னு வந்திருக்கு. அக்கறை காட்டாமல் புறந்தள்வது அலட்சியம். அவ்வளோதான். இன்றைக்கான dinamalar kurukezhuthu புதிர் போட்டு எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.